கொச்சின் ஷிப்யார்ட்லேருந்து ரெக்யூர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா 210 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் போஸ்டிங் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒர்க்மேனுக்கான போஸ்டிங் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதோட குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th plus ITI முடித்தவங்க இதை அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து சேலரி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 73,750 சொல்லியிருக்காங்க. இதை அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா 23/1/2026 தான் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்ஸ் பற்றி அப்டேட்டு உடனே உடனே வரணும்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு கவர்மெண்ட் ஜாப்ஸும் உங்களுக்கு உடனே உடனே வந்து ஷோ ஆகும். அண்ட் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கான மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். இது ஆக்சுவலாக வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பு. இதுக்கு வந்து போஸ்டிங் பிளேஸ் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கொச்சியில் தான். இதில் என்னென்ன ஜாப் கேட்டகரின்னு ஒன்று ஒன்றா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து வெல்டர் ஃபிட்டரில் வந்து கேஸ் அண்ட் எலக்ட்ரிக்கலில் பார்த்தீங்கன்னா 40 போஸ்டிங்கும், வெல்டர் ஃபிட்டரில் வந்து சீட் மெட்டல் ஒர்க்கர் 56 போஸ்டிங்கும், ஃபிட்டரில் 33 போஸ்டிங்கும், ப்ளம்பரில் 5 போஸ்டிங்கு, மெக்கானிக் மோட்டர் வெஹிக்கிளில் 4 போஸ்டிங்கு, மெக்கானிக் டீசலில் 14 போஸ்டிங்கு, மிஷினிஸ்ட்டில் 6 போஸ்டிங்கு, ஃபிட்ரு எலக்ட்ரிக்கலில் 17 போஸ்டிங்கு, ஃபிட்ரு எலக்ட்ரானிக்ஸில் 8 போஸ்டிங்கு, கிரேன் ஆப்ரேட்டர் 7 போஸ்டிங்கு, இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக்கில் வந்து 7 போஸ்டிங்கு, சிப்ரைட் வுட் 4 போஸ்டிங்கு, பெயிண்ட்ரு வந்து 9 போஸ்டிங். மொத்தமாக 210 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதோட வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம், ஐடிஐ முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன், நீங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு எது சூட்டபிள் ஆகுதோ நீங்கள் அந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஏஜ் லிமிட் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னா 35 இயர்ஸ் ஏஜுக்குள்ளே இருக்கணும். அதுவும் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 23 ஜனவரி 2026க்குள்ளே அந்த 35 ஏஜுக்குள்ளே இருக்கணும். சேமாக எப்பயும் போல் சம் கேஸ்ட்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஏஜ் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து சேலரியாக வந்து இப்போ ஸ்டார்டிங் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 22,500லேருந்து ஃபினிஷிங் வந்து 73,750 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து எப்படி வந்து செலெக்ஷன் பண்ண போகிறாங்கன்னா ரெண்டு டெஸ்ட் இருக்குது. ஃபேஸ் ஒன்று அப்ஜெக்டிவ் டைப்பிங் டெஸ்ட் வந்து அதில் நம்ம செலக்ட் ஆனோம்னா, ரெண்டாவது வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு. இப்போ இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃப்ரீ, அதர் அப்ளிகேஷனுக்கு வந்து 500 பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதை பற்றின உங்களுக்கு வெப்சைட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கொச்சின் ஷிப்யார்ட் வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா அதில் கரியர் ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா இதில் அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அதில் இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். பாய்.